வணக்கம் மாணவர்களே, இப்போ நாம் தமிழின் இனிமை என்ற இந்த பாடலை பார்க்க போகிறோம். ஒரு தடவை இந்த பாடலை படித்து காமிக்கிறேன், கேளுங்க. முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு வரியாக உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். தமிழின் இனிமை. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இந்த பாடலை எழுதியிருக்காரு. இப்போ இதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். கனியிட ஏறிய சுளையும், கனி அப்படின்னா பழம், பழத்துக்குள்ளே இருக்கிற அந்த சுளையோடைய டேஸ்ட் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பழம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பழம்னாலும் கனினாலும் ஒன்று தான். இந்த கனிக்குள்ளே இருக்கிற இந்த சுளை, இந்த சுளையோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும்? பலாப்பழத்தை கட் பண்ணும்போதே அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கும். அதை சாப்பிட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். அந்த டேஸ்ட்டை நீங்கள் அப்படியே மனசில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ உங்ககிட்ட இந்த பலாப்பழம் கொடுக்குறோம், நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறீங்க, அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது ஃபீல் பண்ண முடியுது இல்லையா? அதை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததா முற்றல் கழையிட ஏறிய சாரும். முற்றல்னா நல்லா முத்துனது அப்படின்னு அர்த்தம். கழைனா கரும்பு, நல்லா முத்துன கரும்புக்குள்ள இருக்கிற அந்த சாறு இருக்கு இல்லைங்களா, அது. கரும்பு பயிர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட்டு அப்படியே வளர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வளரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே இருக்கிற கரும்புலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது, ஓரளவுக்கு தான் டேஸ்ட் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு வருஷத்துக்கு கரும்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கரும்போட ஆயுள் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மாதத்துலேருந்து பதினெட்டு மாதம் வரைக்கும் இருக்கும். அந்த கரும்பு எப்போ நல்லா முத்தி வருது, முத்துற ஸ்டேஜ் அப்படின்னா ஒரு பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதம் அந்த டைமில் அந்த கரும்பை அறுவடை பண்ணி அதை சாப்பிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போது இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த கரும்பெல்லாம் வந்து அவ்வளோ ருசியாக இருக்காது, இதுவும் ருசியாக இருக்காது. ஆனால் இந்த கரும்பு நிச்சயமாக ருசியாக இருக்கும். ஒரு தோட்டத்தையே காமிக்கிறோம் பாருங்கள். இதெல்லாமே அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய கரும்புகள். இந்த கரும்பை விளைவிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதம் ஆயிருக்கும். எப்படி இருக்குது இந்த கரும்பு? சாப்பிட்ருக்கீங்க இல்லையா? ம் பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருப்பீங்க. இந்த கரும்போட அந்த சுவையை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. பனிமலர் ஏறிய தேனும், தேனோட சுவை எப்படி இருக்கும் சொல்ல வேண்டாம், பெரும்பாலான சாப்பிட்ருப்பீங்க. ஹனி, தேன் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த சுவையையும் மனசில் வச்சுங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தது எல்லாமே டேஸ்டோட சம்மந்தப்பட்டது தான். அடுத்தது காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும். காய்ச்சறதுன்னா அந்த நெருப்பை வச்சு காய்ச்சுவாங்க, அது பாகிடை என்னன்றது பார்க்கலாம்.
இதுக்கு பேர் வந்து கொப்பரைன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா கரும்பு சாறை ஊற்றி அதை நல்லா கொதிக்க வைப்பாங்க. அப்படியே வரும்போது என்ன ஆகும்னா அந்த பாகு பதத்துக்கு வரும்போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாங்கு வெல்லம்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு காய்ச்சும் போது என்ன ஆகும்னா அந்த பபுள் கம் அந்த பதத்துக்கு வரும். அதை சாப்பிட்டீங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நல்லா காய்ச்சினா இந்த பாகோட சுவை ஒரு சிலர் சாப்பிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தாத்தா பாட்டி பார்க்கறதுக்கு ஏப்ரல் மேலெல்லாம் போனீங்க அப்படின்னா மேபி அந்த டைமில் தான் கரும்பு அறுவடை செய்து இந்த மாதிரியான வெல்லத்தை தயார் செய்கிற அந்த டியூரேஷன். நாங்களாம் சின்ன வயசில் ஸ்கூல் அந்த லீவ் டைமில் போகும்போது பார்த்தீங்கன்னா காய்ச்சுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. நனி பசு பொழியும் பாலும். நனி பசுனா ஒரு அருமையான பசு, சிறந்த பசு அப்படின்னு அர்த்தம். அந்த சிறந்த பசு கொடுக்கக்கூடிய அந்த பாலோட டேஸ்ட் எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? இந்த பசுவை ஒரு சிறந்த பசு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான பசுக்கள் கொடுக்கக்கூடிய பால் எப்படி இருக்கும்? ரொம்ப சுவையாக, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தென்னை நல்கிய குளிரில நீரும். தென்னை மரம் கொடுக்கக்கூடிய அந்த குளிர்ந்த நீர், அதுனா இளநீர்னு சொல்லலாம். நீங்கள் வெயில் காலத்தில் கூட போயிட்டுருக்கீங்க ரோட்டில், ரொம்ப வெயிலாக இருக்குது, நிறுத்தி ஒரு இளநீ குடித்தா எப்படி இருக்கும்? குடிக்கும்போதும் சுவையாக இருக்கும், அது உடம்புக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த டேஸ்ட்டை மட்டும் பாருங்கள். தென்னை மரம் கொடுக்கக்கூடிய அந்த இளநீரோட டேஸ்ட்டை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே இனியன என்பேன் எனினும், மேலே பார்த்த இது எல்லாமே ரொம்ப சுவையானது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலுமே கூட என்ன சொல்கிறாரு? தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். அப்போ இது எல்லா சுவையையும் விட Tamil மொழியோட சுவை அதிகம், Tamil மொழி என்னோட உயிர் அப்படின்னு யார் சொல்றது? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்றாரு. திரும்ப ஒரு தடவை படிக்கிறேன். படிக்கும்போதே நான் சொன்ன விஷயங்கள் அப்படியே மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே வாங்க. தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். ஒரு அருமையான பாடலை கொடுத்திருக்காரு புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.